காது கேளாமையை பொறுத்தளவுக்கு மூணு வகைகள் இருக்கு. ஒன்று வந்து conductive hearing loss, sensorineural hearing loss, mixed hearing loss. சரிங்களா? இப்போ இந்த கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ்ங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சத்தத்துடைய அளவை குறைக்கக்கூடிய பகுதி ஏதாவது ஒரு, அதாவது இந்த ஓட்ட பகுதியிலேருந்து உள்ள இருக்கக்கூடிய இயர்ட்ரம்மை தாண்டி பின்னாடி இருக்கக்கூடிய ஹேமர், ஆன்வில், ஸ்டேபிஸ் இந்த மூணு எலும்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஏதாவது ஸ்ட்ரக்சுரல் டிஃபார்மிட்டினால, உதாரணமா ஒரு வேக்ஸ் வந்து அந்த சத்தத்தை அழுத்துது, இல்லை ஓட்டோஸ்க்ளியோசிஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த காரணத்தினால, இல்லை எலும்பு வந்து ஒன்னோட ஒன்று கிட்டிப்பு அதிகமா இருக்கு, இந்த மாதிரியான காரணங்கள்னால, சீல் பிடிச்சு இயர்ட்ரம் ஓட்டையாயிடுச்சு சத்தத்தை கண்டக்ட் பண்ணாம இருக்கு, அதனால இந்த மாதிரியான காரணங்கள்னால ஒரு காது கேளாமை வந்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டக்டிவ் hearing loss அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி சென்சோ நியூரல் hearing loss. நம்ம மக்கள் வந்து இதை முக்கியமா புரிஞ்சுக்கணும். ஏன்னா உலகமே வந்து காது கேட்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாம காது கேட்க வைக்க முடியும் நாம சொல்றோம். அதை டெய்லியும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கும். சென்சோ நியூரல் hearing loss, இந்த சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ங்கிறத வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த மூணாவது எலும்பு இருக்கு இல்லைங்க, ஸ்டேபிஸ் போனு, அந்த போனுடைய எண்டில் இருந்து, அதாவது அந்த காக்லியருடைய அந்த ரவுண்ட் விண்டோ ஓவல் விண்டோன்னு இருக்கு, காக்லியருடைய எக்ஸிட் என்ட்ரி. இப்போ அந்த என்ட்ரி பகுதி அந்த ஓவல் விண்டோ பகுதியிலிருந்து மூளை வரைக்கும் சத்தம் போகக்கூடிய வழிகள்ல ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அதை சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ன்னு சொல்றாங்க. சார் ஆமா சார், எல்லாத்துக்கும் எனக்கு வந்து டாக்டர் சொன்னாரு சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ன்ட்டு, நரம்பு பிரச்சனைன்னு சொல்லி நரம்பு டாக்டர் எல்லாம் போய் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு பத்து வருஷமா மாத்திரை கொடுத்துட்டு இருக்காங்க, நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன், hearing aid போட சொன்னாங்க போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு அறியாமையில தான் நம்ம இருக்கோம். சரிங்களா? நம்ம மருத்துவத்தை வந்து முழுமை அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே இருக்கோம். மருத்துவம் முழுமை அடையலை, அதை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம், அதான் விஷயம். சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. சென்சோ நியூரல் hearing loss அப்படிங்கிறது அந்த காக்லியருடைய ஓவல் விண்டோ பகுதியிலிருந்து மூளை வரைக்கும், ஃபர்ஸ்ட் காக்லியர்ல இருந்து சத்தம் அந்த ஸ்டேபிஸ் போன் மூலியமா காக்லியருக்குள்ள சத்தம் போகணும், உள்ள போன சவுண்டு நரம்புக்கு அடுத்து போகணும், அதுக்கப்புறம் அந்த நரம்பு வழியா மூளைக்கு போய் சேரணும். இதுதான் வந்து நார்மலா நடக்கக்கூடிய ஒரு சினாரியோ. இப்போ காதுக்குள்ள சத்தம் போகுது, உள்ள போன சத்தம் இயர்ட்ரம் ஆட்டி அந்த எலும்பை ஆட்டி காக்லியருக்குள்ள போகுது. உள்ள போன காக்லியருக்குள்ள போன சவுண்டு நரம்பு வழியா மூளை போய் அடையுது. இப்போ மூளையில ஒரு பாதிப்பு இருக்குன்னு வைங்க, மூளையில பாதிப்பு இருக்கு அப்படின்னா இடி இடிச்சாலும் சத்தம் கேட்காது. ஆடிட்டரி கார்டெக்ஸ்ல பாதிப்பு இருக்குன்னா இடி இடிச்சாலும் சத்தம் கேட்காது. சென்சோநியூரல் hearing loss நீங்க புரிஞ்சுக்கிறது இதுதான், இப்படிதான் புரிஞ்சுக்கணும், வேற வழி இல்லை. மூளையில பாதிப்பு இருந்துச்சுன்னா இடி இடிச்சாலும் சத்தம் கேட்காது. ரெண்டாவது, இந்த மூளைக்கும் காக்லியருக்கும் நடுவுல ஒரு நரம்பு போகுதுன்னு சொன்னேன்ல, அந்த நரம்பு கட்டாய் இருந்தாலோ அழுத்திட்டு இருந்தாலோ காது கேளாம இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இடி இடிச்சாலும் சத்தம் கேட்காது. சரிங்களா? நரம்பு பிரச்சனைங்கிறது வந்து நரம்பும் ஒயரும் ஒண்ணுதான். நான் இந்த சைடு கரண்ட் வச்சா இந்த சைடு கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா ஆமா என் ஒயர் நல்லா ஒர்க் பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நரம்போட வேலை என்னன்னா கண்டக்ட் பண்றது மட்டும்தான். சரிங்களா? இப்ப அந்த சிக்னலை மூளைக்கு அனுப்பிச்சு விடுது. இப்ப அந்த சிக்னலு போகக்கூடிய அந்த ஒயர் நடுவுல கட் ஆயிருச்சுன்னா என்ன ஆகும்? பாம்பு அடிச்சாலும் சத்தம் கேட்காது, இடி இடிச்சாலும் சத்தம் கேட்காது. இதெல்லாம் புரிஞ்சுக்காம நரம்பு பிரச்சனை, சென்சோனியூரல் hearing லாஸ்னாலே நரம்பு பிரச்சனைன்றது, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுடா அப்படின்ட்டு அவங்க பேஷண்ட்டை பயந்துக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க. சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ங்கிறது வந்து தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பிரச்சனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த காக்லியர்ல நடக்கக்கூடிய பாதிப்புனால வரக்கூடிய பிரச்சனை. சரிங்களா? இதை விட்டுட்டு நாம போயிட்டு சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்னா உடனே நரம்பு பிரச்சனைன்னு சொல்லி, ஏன்னா அந்த பேர்லயே நியூரல் இருக்குல்ல, உடனே நியூரோ டாக்டர் போய் கேட்கறது. நரம்பு பிரச்சனைனா இடி இடிச்சாலும் சத்தம் கேட்காதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனா ஆடிட்டரி டிசிங்க்ரனரி அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. ஆடிட்டரி டிசிங்க்ரனரி அந்த பிரச்சனையில ஒரு மனுஷனுக்கு அது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு கண்டிஷன் ஆக்சுவலா. சரிங்களா? ஒரு நார்மலா இருக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு வாட்ச் சத்தம் கூட அவங்களால கேட்க முடியும். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பாம்பு அடிச்சாலும் சத்தம் கேட்காது. அது ரொம்ப ரேரான கண்டிஷன், ஆடிட்டரி டிசிங்க்ரனரிங்கிற கண்டிஷனு. சிக்னல் வரும், கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிக்னல் நின்று போயிடும். அது நரம்பு பிரச்சனை. மற்றபடி மீதி இருக்கக்கூடிய முக்காவாசி பகுதி அந்த சென்சோநியூரல் hearing loss அப்படின்னு நம்ம பேசக்கூடிய முக்காவாசி விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காக்லியர் அதுக்குள்ள நடக்கக்கூடிய பாதிப்புகள்னால காது கேளாமை, இதுதான். சரிங்களா? இதை விட்டுட்டு நம்ம வந்து உடனே நரம்பு டாக்டர் கிட்ட போறது, சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ங்கிற பொழுது அது நரம்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அங்க போயிடுறது. ஃபர்ஸ்ட் பிரச்சனையை பத்தி புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? hearing aid போடுறது காக்லியர்ல மேலும் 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 கூடுதலான அழுத்தத்தை கொடுத்துட்டே தான் இருக்கும், சரிங்களா? ஆஹ் நாம பிரச்சனையுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு முற்படுறது இல்லை. பிரச்சனை எதனால வந்துச்சு அப்படிங்கறது தெரியாம சும்மா அந்த பிரச்சனையை ஓட்டி விடுறதுக்கான வேலை இந்த hearing aid வச்சுக்கோங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுது, இல்லைன்னு சொல்லலை. ஆனா காது கேட்கக்கூடிய தன்மையை குறைச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த கேட்கணுங்கிற அவசியம் இல்லை இல்லை, சரிங்களா? அதனால ஆஹ் காது மிஷின் போடுறது வந்து தீர்வு ஆகாது இந்த மாதிரியான பிரச்சனைகளை பொறுத்தளவுக்கு.
காது இரைச்சலா? அதை உதாசீனப்படுத்தாதீங்க. காது கேளாமைக்கு இதுவே முன்னெச்சரிக்கை. tinnitus என்கின்ற காது இரைச்சல் சிகிச்சைக்கு srigiri ayurvedic hospital.
இப்போ இந்த பேப்பர் இருக்கு, ஆடுதுங்களா? ஆடுது. இப்போ ஆடுச்சா? இல்லை. இப்போ நான் இது ஆடவே இல்லை, நான் இங்கிருந்து சத்தம் போட்டேன், இது ஆடவே இல்லைங்கிறதுனால நான் இங்கே பேப்பர் வைக்கவே இல்லைன்னு ஆயிருமா, இல்லை நான் பேசலைங்கிறது தான் ஆயிருமா? சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ங்கிறது வந்து இந்த மாதிரி தான். அந்த காக்லியர்ல இருக்கக்கூடிய அந்த ப்ராசஸிங்ல நடக்கூடிய பாதிப்புகள் தான் மேஜரான சென்சோ நியூரல் hearing loss டைப்ல வந்து வருதுங்க. அது நம்ம புரிஞ்சுக்காம உடனே நரம்பு டாக்டர் கிட்ட போயிட்டு அவர் வருஷ கணக்குல மருந்து கொடுக்குறாங்க. அந்த மருந்து என்ன மருந்து, எதுக்கு, ஏன், எப்படி, எதுவுமே தெரியாது. அது vitamin tablets, vitamin supplements, mineral supplements, food supplements, ஏதாவது ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் எடுத்து காட்டுங்களேன், இந்த மருந்து இதை அதிகப்படுத்தும், காது கேட்கறத அதிகப்படுத்தும். இல்ல, இனியும் இந்த சப்ஜெக்ட்ல புரிதல் கம்மியா தான் இருக்கு. காதை கேட்க வைக்கணும், hearing aid போடாம காது கேட்கக்கூடிய தன்மையை மெயின்டைன் பண்ணணும், கம்மியாகாம பாதுகாக்கணும், காது கேட்கக்கூடிய தன்மை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ட்ரீட்மெண்ட்ல பண்ணலாங்க. அதுவும் வந்து நீங்க வரக்கூடிய நிலை தான் எந்த அளவுக்கு நம்மளால முன்னேற்றம் காட்ட முடியும் காட்ட முடியாதுங்கிறத முடிவு பண்ணுது. இதுல ரொம்ப பேர் கேட்கறாங்க, சார் இது வந்து என்ன hearing aid hearing எய்டுன்னு hearing aid தப்பு தப்புன்னு சொல்றீங்க, சயின்ஸ் எவ்வளோ அட்வான்ஸ் ஆயிடுச்சு, இப்போ வெவ்வேறு ப்ராசஸ் வந்துருச்சு, பல்லில் மாற்றிக்கிற hearing aid இருக்கு, இந்த போன் எலும்பு மூலியமாக கடத்தக்கூடிய hearing எய்டெல்லாம் இருக்குல்ல. எப்பா நான் சொல்கிறேன், நீ டெக்னாலஜி நீ எதை கொண்டு வந்தாலும் அந்த டெக்னாலஜி அந்த சிக்னல் எங்கே போய் சேரும்? காக்லியரில் போய் சேரும். நீ அளவுக்கு அதிகமான ப்ரெஷரு காக்லியருக்கு ஏற்கனவே பாதிப்பாக இருக்கக்கூடிய காக்லியருக்கு கொடுக்குற பொழுது அது ஹியரிங் எய்டா இருந்தாலும் சரி, போன் கண்டக்டிவ் ஹியரிங் எய்டா இருந்தாலும் சரி, இந்த பல்லு மூலியமா அந்த போன் கண்டக்டிவ் hearing எய்டா இருந்தாலும் சரி, எந்த டெக்னாலஜி நீ எந்த ஒரு கம்பெனி பிராண்டு பேர்ல வச்சு சொன்னாலும் எல்லாமே காக்லியருக்கு அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் கொடுக்குது. சரிங்களா? அந்த அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் கொடுக்கறதுனால காது கேட்கக்கூடிய தன்மை படிப்படியா குறையும். அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எப்பவுமே இயற்கையா இருக்கக்கூடிய ஒண்ணு நல்லது. அதை செயற்கையா நம்ம ஒண்ணு ஆல்டர்னேட்டிவா கொண்டு போய் சேர்த்துற பொழுது இயற்கைக்கு ஈக்குவல் ஆகாது, அது வந்து உடம்ப பாதிக்கும். அதனால எனக்கு அந்த டெக்னாலஜி வந்திருக்குங்க, புது டெக்னாலஜி புது டெக்னாலஜி புது டெக்னாலஜியா இருந்தாலும் அதே காக்லியர் தானே, அதே காக்லியருக்கு தானே போய் சிக்னல் அனுப்பிவிடுது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் வேலை காது கேட்கக்கூடிய தன்மையில கம்மியா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் போய் hearing aid போறக்கோ ஆப்ரேஷன் போறக்கோ போகிறது முக்கியம் இல்லை. கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய சிகிச்சை என்ன இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால அந்த டெக்னாலஜி அப்படின்னா டெக்னாலஜி பத்தி முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இங்க டெக்னாலஜியை பத்தி பேசுற முக்காவாசி பேத்துக்கு முக்கியமா டெக்னாலஜி என்ன டெக்னாலஜி, அது எப்படி வேலை பண்ணுது, ஒரு ஒரு விஷயம் இது வேலை பண்ணுது அப்படின்னா அதுல இருந்து மூணு பகுதி பின்னாடி வாங்க, அது எப்படி வேலை பண்ணுது, அது எப்படி வேலை பண்ணுதுன்னு மூணு பகுதி பின்னாடி யோசிங்க. அப்படி யோசிக்கிற பொழுது இது நல்ல டெக்னாலஜியா, இது ஒருத்தருக்கு நல்லது பண்ணுமா, இது கெட்டது பண்ணுமாங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம எல்லாருமே சர்க்கரை சாப்பிடுறோம், சரிங்களா? நம்ம எல்லாருமே சர்க்கரை சாப்பிடுறோம். சர்க்கரைன்னா என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால சர்க்கரை உருவாக்குறவனுக்கு இருக்கக்கூடிய அறிவு வந்து சர்க்கரை சாப்பிடுறவனுக்கு இருக்குமா? இந்த சர்க்கரையோட மேக்கிங்ல என்னென்ன வேதிப்பொருள் போடுறான், என்னென்ன ப்ராசஸ்ல பண்றான், என்ன பக்குவத்துல எடுக்கிறான், எல்லாமே தெரியுமா? இல்ல இல்ல. அதனால ஒரு சாஃப்ட்வேர் ஒருத்தர் செஞ்சு ஒண்ணு விற்கிறாங்க, ஒரு hearing aid செஞ்சு ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த hearing எய்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கோடிங்ல இருக்கக்கூடிய ஃபிளாஸ், அதனால வரக்கூடிய பாதிப்புகளை நான் சொல்றேன், சரிங்களா? அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் சயின்ஸ் இல்ல அப்படின்னா நீங்க உங்களவே ஏமாத்திக்கிறீங்க. அதனால காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து தான் முக்கியம். காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறதுக்கும் காது கேட்கக்கூடிய தன்மையை மெயின்டைன் பண்றதுக்கும் ஆன சிகிச்சை இருக்கு, அதை ஃபாலோ பண்ணுங்க.
உலகத்திலே ரொம்ப அட்வான்ஸ்டு மிஷின் அப்படின்னா நம்ம உடம்பு தான். கடவுள் வந்து இதை பாதுகாக்கிறதுக்குன்னு சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒரு வெயில் அடிச்சா வேர்வை வர வச்சு பாதுகாக்கிறாரு, குளிர் அடிச்சா சூடை நடுங்கி சூடை வெளியே அனுப்பிவிட்டு பாதுகாக்கிறாரு, காதுக்குள்ள ஏதாவது கொசு போச்சுன்னா மேல இருந்து அந்த மெழுகை உருக்கி அந்த இயர்ட்ரம்மை பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அழுத்தி அதை வெளியே அனுப்பிட்டு பாதுகாக்கிறாரு. ஸோ இவ்வளோ தெரிஞ்ச கடவுளுக்கு இதெல்லாம் தெரியாமல இல்லை. காது இரைச்சலுங்கிறது உடம்பு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை, நீ என்னை பாரு அப்படின்னு. நாம என்ன பண்றோம்னா காது இரைச்சல்லாம் என்னன்னே தெரியல, சரிங்களா? அதை புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறோம். நீங்க ஒருத்தருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேளுங்க, காது இரைச்சல்னா என்ன, அந்த சத்தம் எங்கிருந்து வருது, எதோட சத்தம், ஏன் வருது, நீங்க கொடுக்குற மாத்திரை எப்படி இந்த இரைச்சலை நிறுத்து, இந்த அஞ்சு கேள்வி கேளுங்க, சரிங்களா? இந்த அஞ்சு கேள்வி கேட்டு அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க நீங்க, சரிங்களா? டாக்டர்கிட்ட கேள்வி கேட்கறது வந்து தப்பு இல்லை, சரிங்களா? ஏன்னா உங்க கண்டிஷனை நீங்க வந்து குருட்டாம்போக்குல மருந்து கொடுக்குறாங்கன்ட்டு மருந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போனாலும் பிரச்சனை தீரும்னு ஒண்ணு, சரிங்களா? ரெண்டாவது, எதுக்கு நாம கா சாப்பிட்றோம் நம்மளுக்கே தெரியாம நாம சும்மா சாப்பிட்டு இருக்க பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, காது இரைச்சல் அப்படிங்கிறது உடம்பு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. காக்லியர்ல ப்ரெஷர் வேரியேஷன் ஏற்படுது அப்படிங்கிறது. நாம வந்து இதுக்கு வந்து இந்த வெளியில போய் கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து டெஸ்ட் பண்ணிட்டு என்ன சொல்றாங்க, இல்லை இதுக்கு tinnitus மாஸ்கர்னு ஒன்று இருக்கு, அப்படி tinnitus மாஸ்கர்னு ஒன்று இருக்கு, அதை போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த சத்தம் அந்த சத்தத்தை அப்படியே மறக்கடிச்சிடும் அப்படி. ஏப்பா எச்சரிக்கை உடம்பு உங்களுக்கு கொடுக்குது, அந்த எச்சரிக்கையை ஏன் வந்து மறக்கடிக்கிறதுக்கு பாக்குறீங்க? சரிங்களா? அந்த எச்சரிக்கை ஏன் வருது, ஏன் அந்த சத்தம் வருது, அந்த சத்தத்தை இயற்கையா நிறுத்துறதுக்கு என்ன வழி, அதை பாருங்க. இது இதெல்லாம் புரிஞ்சுக்காம நான் வந்து நான் வந்து tinnitus மாஸ்கர் வைப்பேன் அப்படிங்கிறது வந்து இல்லை. சில சத்தங்கள் எல்லாம் இருக்கு, அந்த சத்தங்கள் எல்லாம் போட்டா இனியும் காது கேட்கறது குறையும், விட்டு போகும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து காது இரைச்சல்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த காது இரைச்சலுக்கு வந்து இந்த சவுண்டு போடுறது, hearing aid வைக்கிறது, இதெல்லாம் பிரயோஜனப்பட்டு வராதுங்க. கேட்கக்கூடிய தன்மையை அதிகமாக குறைக்கும். சரிங்களா? காது கேட்கக்கூடிய தன்மை மேலும் மேலும் குறையிற பொழுது இரைச்சல் இன்னும் அதிகமாகும். காது இரைச்சல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஒருத்தருக்கு வந்து ஏர் கண்டக்டிவிட்டி, போன் கண்டக்டிவிட்டின்னு ரெண்டு வகையா காது கேட்கும். சரிங்களா? எலும்பு மூலியமா கடத்தக்கூடிய தன்மையை போன் கண்டக்டிவிட்டிங்கிறோம், காத்து மூலியமா கடத்தக்கூடிய தன்மையை ஏர் கண்டக்டிவிட்டிங்கிறோம். இப்போ காதுக்குள்ள காக்லியர்ல ஏற்படுற ப்ரெஷர்னால என்ன ஆகுதுன்னா இந்த ஏர் கண்டக்டிவிட்டி கம்மியாகி போன் கண்டக்டிவிட்டியோடைய சத்தத்தை நம்ம கேட்க ஆரம்பிக்கிறோம். அதுதான் வந்து இந்த காது இரைச்சலுடைய ஒரு பகுதி. சரிங்களா? நம்ம வந்து அடிப்படை காரணத்தை புரிஞ்சுக்கணும். காக்லியர்ல ஏற்படுற அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம காக்லியருக்குள்ள இனியும் அழுத்தத்தை உரு கொடுத்து எப்படி வந்து சரி பண்ண முடியும்? சரிங்களா? ஏற்கனவே ப்ரெஷர் அதிகமா இருக்கு, அதுக்கு இனியும் அதிகமா ப்ரெஷர் கொடுத்து அந்த சத்தத்தை வந்து கழிச்சு காட்டலாம் அப்படின்னா அது இல்லை. சரிங்களா? காக்லியர்ல இருக்கக்கூடிய ப்ரெஷரை குறைச்சு காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்த முடியும். காது இரைச்சலுங்கிறது ஒருத்தருக்கு உடம்பு கொடுக்கக்கூடிய அபாய எச்சரிக்கை. அவன் காதுல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது, இல்ல நடந்துட்டு இருக்கு, இல்ல நடந்துருச்சு அப்படின்ட்டு. சரிங்களா? அது என்ன பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டு அதை சரி பண்றதுக்கான ஒரு வழியை பார்க்கணும். சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் போய் ஆடியோகிராம் செக் பண்ணி பார்த்தேங்க, ஆடியோகிராம் வந்து நார்மல் லிமிட்னு வருது, டாக்டர்ல நார்மலா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எப்பா நார்மல் லிமிட்டுங்கிறது வேற. சரியா? இவங்களா ஒண்ணு பிரிச்சுக்கிட்டாங்க, இது நார்மலு, இது மாடரேட்டு, இது சிவியர், இது ப்ரொஃபவுண்டுன்னு வச்சுட்டு ஹியரிங் லாஸுக்கு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. சரியா? நார்மல் லிமிட்டுங்கிறது வந்து நார்மல் ரீடிங் கிடையாது. சரிங்களா? ஒருத்தருக்கு காது இரைச்சல் இருக்குன்னா அவங்களுடைய ஆடியோகிராம்ல அது ரிஃப்ளெக்ட் பண்ணும். சரிங்களா? அதை படிக்க தெரியும் ஃபர்ஸ்ட். அது ஏன் வருது, ஏன் இந்த வேரியேஷன் வருதுங்கிறது தெரியும். நம்ம இந்த லிமிட்டுக்குள்ளேயே மைண்டை செட் பண்ணிக்கிட்டு இது நார்மல் லிமிட்ல இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அதனால எனக்கு காதெல்லாம் நல்லா கேட்குதுங்க. ஆமா காது கேட்குது, இல்லைன்னு நான் சொல்லலாம். அப்புறம் ஏன் இரைச்சல் வருது?
கேட்கணும் இல்ல, நீங்க உங்களுக்கே கேட்டுக்கோங்க. எப்ப டாக்டர் சொல்லிட்டாரு காது கேட்கறது நல்லா இருக்கு, நார்மல் லிமிட்ல இருக்கு, காதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி ஓகே, அப்ப ஏன் காது இரைச்சல் வருது? இல்ல, சரிங்களா? பாதிப்பு உள்ள இருக்கு, அந்த பாதிப்பை சரி பண்றதுக்கான வேலையை கவனிங்க. ஏன்னா காது இரைச்சல் எந்த அளவுக்கு நம்ம ஏர்லியரா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ, எப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பாதிப்பை மேற்கொண்டு ஏற்படாம தடுக்கலாம். சரிங்களா? சில பேர் காது இரைச்சல் வந்துருச்சுங்க, எனக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு தான் இருந்தேன், ஆனா வந்து டக்குன்னு தலை சுத்தல் வர ஆரம்பிச்சிருச்சு, வாந்தி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. சரிங்களா? இந்த காது இரைச்சல் இருக்கிறவங்க எக்காரணத்தை கொண்டு காது மிஷின் போடவே கூடாது. இல்லைங்க நரம்பு பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க அதனால காது மிஷின் போடணும் அப்படியெல்லாம் இல்லை. சரிங்களா? நரம்பு பிரச்சனைனா பாம்பு அடிச்சாலும் சத்தம் கேட்காது. என்ன சொல்றாங்க, இந்த இயரிங் எய்டுக்கு வந்து நீங்க போட்டீங்கன்னா அதுல அந்த tinnitus மாஸ்கிங் இருக்கும், அதனால உங்களுக்கு அந்த இரைச்சல் இல்லாம வச்சுக்கும், அது மாஸ்க் பண்ணும். சரிங்களா? ஆனா பிரச்சனையுடைய அடிப்படை காரணத்தை அது சரி பண்ணுதா அதை தானே பார்க்கணும். நான் கண்ணை மூடிட்டு உலகை எதிர்த்துருச்சு அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையில நியாயமா இருக்கும்? சரிங்களா? அந்த மாதிரிதான் நம்ம வந்து அந்த இது நம்மளே நம்மளை ஏமாத்திக்கிறோம் அந்த மாஸ்கிங் வச்சு. சரிங்களா? உடம்பு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கைகளை அது என்ன காரணம்னு பார்த்துட்டு அதுக்கான அடிப்படை காரணத்தை ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு நடத்துறது புத்திசாலித்தனம்.
காது இரைச்சலா? அதை உதாசீனப்படுத்தாதீங்க. காது கேளாமைக்கு இதுவே முன்னெச்சரிக்கை. tinnitus என்கின்ற காது இரைச்சல் சிகிச்சைக்கு srigiri ayurvedic hospital.
இப்போ நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், காது இரைச்சலுங்கிறது உடம்பு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. இப்போ அந்த எச்சரிக்கையை நம்ம சரியா ஃபாலோ பண்ணாம என்ன காரணத்தினால இரைச்சல் வருதுங்கிறது தெரியாம அந்த காரணங்களை சேர்த்திட்டே இருக்கிற பொழுது அந்த காக்லியர்ல அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் ஏற்படும். அந்த ப்ரெஷர் என்ன பண்ணும், காதுக்குள்ள அந்த காக்லியருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்டோலிம்மு பெரியலிம்மு இந்த ரெண்டு தண்ணியையும் வந்து கலங்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ அந்த அப்படி கலங்குற பொழுது, அளவுக்கு அதிகமா கலங்குற பொழுது பேஷண்ட்டுக்கு வந்து தலை சுத்தல் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? தலை சுத்தல்னா உடனே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க அப்படி இல்லை இல்லை. ஆஹ் எப்படின்னா அந்த தலை விறுவிறுப்பு இருக்கும். தலை விறுவிறுப்புன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது வந்து இந்த குழந்தைங்க சுத்திட்டு அப்படியே என்னன்னா அப்படியே லைட் அப்படின்னு ஆடுற மாதிரி இருக்கும்ல, அதுதான் அந்த vertigoங்கிறது. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ஆரம்பிக்கும். நம்ம அதை பண்ண முடியல அப்படின்னா பேலன்ஸ் மிஸ் ஆகும். ஒரு ஸ்டெடியா நம்ம நடக்கிறதே வந்து முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். நேரா நடக்கிறதுனா நேரா நடக்க முடியாது, யாராவது ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு நடக்கிற மாதிரியான ஒரு ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல அந்த மாதிரியான ஒரு சூழல் போயிடும்.
எந்திரிச்சா அந்த மாதிரி தலை கிருகிருப்பு வருது, உட்கார்ந்தா தலை கிருப்பு வருது, திரும்பினா தலை கிருகிருப்பு வருது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? ஆஹ் இது vertigo சொல்லுவாங்க. நம்ம உடனே அதுக்கு ஹார்ட்டு, எம்ஆர்ஐ, சிடிஎம்ஐ, இது பிரெயின், அது இதுங்கிறத ஃபர்ஸ்ட் காதை செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? vertigo வருதுன்னா ஃபர்ஸ்ட் காதை செக் பண்ணுங்க. ஆடியோகிராமை செக் பண்ணி அந்த ஆடியோகிராமுடைய ரீடிங்கை கரெக்டா இன்டர்பிரேட் பண்ணி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? இப்போ அந்த எண்டோலிமும் பெரிலிமும் நான் சொல்லியிருக்கேன். அந்த எண்டோலிமும் பெரிலிமும் அந்த சிக்னல்ஸை வாங்கி அதை ஆம்பிளிஃபை பண்ணி உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹேர் செல்ஸ்க்கு கொண்டு போய் சேர்த்து. இப்போ இது ரெண்டுமே கலங்கி இருக்குங்கிற பொழுது நேச்சுரலாவே காது கேட்கக்கூடிய தன்மை கம்மியாகும். பொதுவாக இதுக்கு சில பேட்டர்ன்ஸ் இருக்கு. சரிங்களா? இந்த பேட்டர்னால இப்போ மீனியர்ஸ் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்து பேசுறது கொஞ்சம் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க. ஆனா தூரத்துல இருந்து பேசினா சின்ன சத்தமும் கூட கேட்கும், இது பாம்பு காதுடா அவனுக்கு அப்படின்னா. அந்த மாதிரி தூரத்துல இருக்கிறது ரொம்ப நல்லா கேட்கும், பக்கத்துல இருந்து பேசுறது கொஞ்சம் திணறுவாங்க. சரிங்களா? ஹெட்ஃபோன் போட்டா எனக்கு தலைகிருப்பு வருதுங்க, ஹெட்ஃபோன் போட்டா காது இரைச்சல் அதிகமாகுது, கொஞ்சம் சத்தம் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல நான் போனேன்னா எனக்கு தலை கிருகிருப்பு வருது, என்னால அந்த சத்தத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை கம்மியா இருக்கு, ஹைப்பர் அக்யூசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சத்தம் கேட்டாலே அப்படியே எரிச்சல் ஆகுற மாதிரி இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே அந்த மீனியஸ் கண்டிஷன்ல வரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி காது மிஷினுங்கிறது வந்து ஹியரிங் எய்டுங்கிறது வந்து அந்த காது இரைச்சல் இருக்கிறவங்களும் போடக்கூடாது. சரிங்களா? இந்த மீனியஸ் கண்டிஷன்ல தலை சுத்தல் வரவங்களும் hearing aid போடக்கூடாது. hearing aid போட்டீங்கன்னா அந்த தலை சுத்தல் மேலும் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. காது இரைச்சல் உள்ள இருக்கக்கூடிய அந்த காது கேட்கக்கூடிய தன்மை சல்லுன்னு குறைச்சிரும். சரிங்களா? அதனால அந்த காது இரைச்சல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி தலை சுத்தல் இருக்கிறவங்க hearing aid போடாதீங்க. அது ஒவ்வொருத்தருக்குன்னு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, ஒவ்வொரு உடம்பு ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணும். நாம நூறு சதவீதம் கொடுத்தாலும் பேஷண்ட்டு நூறு சதவீதம் பண்றதா இருந்தாலும் அவங்க உடம்பு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறது தான் ட்ரீட்மெண்டோட சக்சஸ் முடிவு பண்ண போகுது. சரிங்களா? அதனால hearing aid போடுறதை தவிருங்க. பிரச்சனையுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதை சரி பண்றதுக்கான வேலைகளுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுங்க. சரிங்களா? அப்படி பண்ற பொழுது காது கேட்கக்கூடிய தன்மை அதிகமாகும், இரைச்சலும் படிப்படியா படிப்படியா குறைஞ்சு முழுசா நிக்கிறதுக்கான ஒரு சூழல் நோக்கி போகும். இப்ப நம்ம பிறக்கிற பொழுது ஒரு காலி ஸ்லேட்டா பிறக்கிறோம். ஆஹ் நாம என்ன கேட்கிறோமோ அந்த வார்த்தைகளை உள்ள ஃபில் பண்ணிட்டே வரோம். அதை நம்ம வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ண பாக்குறோம், அதுதான் பேச்சு. இப்போ காது கேட்காத ஒருத்தர் வந்து பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கறது அந்த மாதிரிதான். எப்படின்னா ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தர்கிட்ட போயிட்டு தங்க கலரு சில்வர் கலரு அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்ப நான் வெளிச்சத்தை பார்த்தேன், அந்த வெளிச்சத்தை பார்த்தேன்னு உங்ககிட்ட சொல்ல முடியுமே தவிர அந்த வெளிச்சத்தை பார்த்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது இல்ல. அந்த மாதிரி காது கேட்கக்கூடிய தன்மையும் ஒரு அனுபவம். சரிங்களா? அந்த அனுபவத்தை ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அப்படி கொடுத்தாதான் அந்த காது கேட்கக்கூடிய தன்மை வந்து அதை வச்சுட்டு அவர் வந்து பேச முற்படுவார். சரிங்களா? இப்போ பிறவிலே காது கேட்காத ஒருத்தருக்கு நம்ம சிகிச்சை, நம்ம ட்ரீட்மெண்ட் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்னா காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறோம். அந்த காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம பேச்சு பயிற்சி வீட்டுல எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறோம். அதுக்குன்னு சாஃப்ட்வேர் வச்சிருக்கோம். அதை வந்து வச்சு குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது. வெளியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீச் லாங்குவேஜ் பேத்தாலஜிஸ்ட் இருப்பாங்க. அவங்க குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறதுங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. அதை முடியாதவங்களுக்கு நம்மளுடைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி அவங்க வந்து எப்படி குழந்தைகளுக்கு எந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறது, ஏன்னா மற்ற உறுப்புகளை யூஸ் பண்ணி மற்ற மற்ற ஞானேந்திரியங்களை யூஸ் பண்ணி எப்படி குழந்தைக்கு அந்த வார்த்தையை புரிய வைக்கிறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ உதாரணமா ஒரு குழந்தைகிட்ட நீங்க தண்ணி தண்ணின்னு நீங்க சொல்றீங்க. அந்த தண்ணிங்கிற வார்த்தையை வந்து குழந்தைக்கு வந்து புரியல. அவளுக்கு கேட்கறது வந்து நன்னி நன்னின்னு தான் கேட்கறது. ஏன்னா அவ நன்னி நன்னின்னு தான் சொல்லிட்டு இருப்பான். காது கேட்கறது அதிகமாகிற பொழுது தண்ணி அப்படிங்கறத தெளிவா சொல்லுவாங்க. சரிங்களா? ஆஹ் இதுதான் இந்த ட்ரீட்மெண்ட். காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறதுக்கான சிகிச்சையை நம்ம பண்றோம். பிளஸ் பேச்சு பயிற்சி வீட்டுல இருந்து அம்மா அப்பா பேச்சு பயிற்சி எப்படி கொடுக்கறதுங்கிறத சொல்லி கொடுக்குறோம். ஒரு அம்மா அப்பாவா நம்மளுடைய கடமை என்ன? நம்மளோட கடமை நம்ம குழந்தைகளை நாம யாரோட தயவும் இல்லாம தன்னிச்சையா செயல்படக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறக்கும், பிளஸ் தன்னோட கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில மத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சூழலை பொறுத்து ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் ஒரு அம்மா அப்பாவா நம்மளோட கடமை. ஒரு அப்பா வந்திருந்தாரு. அந்த அப்பா வந்து இந்த மாதிரி பையனுக்கு வந்து பையன் பிறவியிலே காது கேட்கலைங்க, பையனை ஹாஸ்டல்ல சேர்த்திட்டேன், ஆஹ் அம்மா வந்து ஒன்னாவதுல படிக்கிற சின்ன வயசுல வந்து இறந்துட்டான், அதனால பையனை ஹாஸ்டல்ல சேர்த்திட்டேன், இப்போ வந்து நல்ல பெரிய பையனா இருக்கான், பாஸ் ஆயிட்டான், ஆஹ் நீங்க வந்து ஏதோ காது கேட்க வச்சீங்க அப்படின்னா சின்ன போய் பெட்டி கடை வச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பையன் வந்து அவர் வந்து சொல்றாங்க. சரி, நான் சத்தம் போடுறேன், அவ்வளவு பெரிய சத்தம் போடுறேன், எதுவுமே கேட்கல. என்னோட லிப்பையும் அவன் பண்ணுவான் அப்படின்னா அதுவும் இல்லை. நான் பேசுறத அவன் என்ன பேசுறேங்கிறது புரிஞ்சுக்கவே இல்லை. நான் அவங்க அப்பா கிட்ட கேட்கிறேன், என்னங்க நான் பேசுனதை நான் எழுதுனானா அவன் வந்து படிப்பானுங்களா அப்படின்னு. சரின்ட்டு நான் எழுதி காட்டுறேன். என்னப்பா நான் பேசுறது தெளிவா கேட்டா திருப்பி சொல்லு, ஒண்ணுமே கேட்கலன்னா கம்முனு, நான் பேசுற சத்தம் கேட்டுச்சுன்னா கையை தூக்கு அப்படின்னு எல்லாம் எழுதி காட்டுறேன். அந்த பையன் காட்டினா அப்படிங்கிறான். சரி, ஒருவேளை ஆஹ் இங்கிலீஷ்ல தான் படிச்சிருப்பாங்க, இங்கிலீஷ் மீடியமா இருப்பான்ட்டு இங்கிலீஷ்லயும் எழுதி காட்டுறேன். அதுக்கும் இப்படின்னு தான் சொல்றான். இப்போ ஒரு திறன் வளர்ப்புங்கிறது இல்லாம போச்சு இல்ல அந்த மாதிரி ஒரு சூழல்ல. ஆஹ் பையன் வந்து பிறவியில காது கேட்கல அப்படின்ட்டு நம்ம அப்படியே நம்மளுடைய பொறுப்புகளை உதாசீனப்படுத்த முடியாதுங்க. சரிங்களா? அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு அதிகமான அழுத்தம் அம்மா அப்பாக்கள் கொடுக்கணும். உங்களுடைய காசு மட்டும் உங்க பையனுடைய திறன் வளர்ப்புக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாது. உங்க பிள்ளைக்கு உங்களுக்கே அக்கறை இல்லைன்னா உங்க பிள்ளை மேல வெளியில இருக்கிறவங்க போக உங்க குழந்தைக்கு வந்து அக்கறை வச்சு சொல்லி கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா? ஆஹ் பத்து வருஷம் வீணாயிடுச்சு இல்ல, ஒரு என்ன எழுதணும்னு கூட படிக்க முடியல. தயவு செஞ்சு இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் ஒரு அம்மா அப்பாக்கள் கொடுங்க. சரிங்களா? அவன் அவனுடைய வேலையை அவன் செய்யணும். அதுக்கான திறன் வளர்ப்பு அதுலதான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர மற்ற விஷயங்களுக்கு இருக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு வெறும் வா வாய் பேசக்கூடிய தன்மை இல்லை, காது கேட்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவனை வந்து அப்படியே விட்டுறது ஏற்புடைய விஷயம் இல்லை. நம்ம வந்து அவனுக்கு அவனுக்கு அவனை சிறப்பா வாழ்றதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தணும். அதுதான் அம்மா அப்பாவை நம்மளோட கடமை. இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேச்சு குறைபாடு இருக்கக்கூடிய பிறவிலே காது கேட்காத குழந்தைகளுக்குன்ட்டு நாம சிகிச்சை கொடுக்குறோம். காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறதுக்கும் வீட்டுல இருந்து அந்த பேச்சு பயிற்சி ஒரு அம்மாவோ அப்பாவோ ஒரு அக்காவோ ஒரு அண்ணாவோ எப்படி அந்த பையனுக்கு சொல்லி கொடுக்கறது, அவன் சொல்லி கொடுக்கறது அதுல இருக்கக்கூடிய டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறோம். அதுக்கு சாஃப்ட்வேர் வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி இந்தந்த வார்த்தைகளை இப்படி சொல்லி பழகுங்க அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு நூறு லாங்குவேஜுக்கு மேல அது அதுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு. சரிங்களா? அதனால நீங்க எடுத்தேன் கவுத்தேன்ட்டு நம்ம வந்து இவன் பேச மாட்டார் அப்படியே விட்டுடலாம் அப்படின்னா உலகத்துல பிறந்த யாருமே ஊமை இல்லை. ஆனா ஊமையா நாம தான் வளர்த்துறோம். சரிங்களா? ஒரு ஒரு பையனை கல்லா வச்சுக்கிறதுக்கும் தேரா நடந்து கொண்டு போறதுக்கும் உங்க கையில தான் இருக்கு. அம்மா அப்பாக்களுக்கு அதிகமான பொறுப்பு இருக்கு. நம்ம நம்ம பொறுப்பை வந்து உதாசீனப்படுத்தி வர முடிய முடியாதுங்க. சரிங்களா? அதனால ஒரு மூணு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள, ஏன்னா குழந்தைகள் வயசு அதிகமாக அதிகமாக கூச்ச உணர்வு வந்துடும். அவ அப்ப அவங்களுக்கு வந்து நீங்க போய் பேச்சு பயிற்சி கொடுக்குற முப்பது வயசுல கூட்டிட்டு வந்து நான் பேச்சு பயிற்சி கொடுக்குறேன்னு கொண்டு வராது. நாம பாக்குறது மூணு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு பேச்சு பயிற்சி கொடுக்கறது, காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறதுக்கு சிகிச்சை பண்றோம். சரிங்களா? சோ இதுதான் வந்து எங்களுடைய சிகிச்சை முறை. இங்க மூணு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பேச்சு பயிற்சி வீட்டுல கொடுக்கறது மூலியமா வார்த்தைகள்ல உச்சரிப்பை மேம்படுத்த முடியும். சரிங்களா? அதை வந்து அதுக்குன்னு நம்ம சாஃப்ட்வேர் வச்சிருக்கோம். பிளஸ் காது கேட்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துறதுக்கான சிகிச்சை முறையும் வச்சிருக்கோம். இந்த சாஃப்ட்வேரை வந்து ஒரு cochlear implant பண்ண குழந்தை யூஸ் பண்ணலாம், பிளஸ் cochlear implant பண்ணாத குழந்தைகள் யூஸ் பண்ணலாம், hearing aid வச்ச குழந்தைகள் யூஸ் பண்ணலாம், hearing aid வைக்காத குழந்தைகள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதனால பேச்சு பயிற்சிங்கிறது வந்து எப்படி நாம அந்த குழந்தைக்கு அந்த வார்த்தையை உச்சரிப்பை கொண்டு போய் சேர்த்துறோம், அந்த குழந்தையை எப்படி புரிய வச்சு அதை திருப்பி அதை சொல்ல வைக்க போறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அந்த பேச்சு பயிற்சியில வந்து நம்ம இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால அதை யூஸ் பண்ணிக்கோங்க.